எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இந்த கொத்துரகம் பண்ணியிருக்கீங்க, இதை விதை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க இதை நீங்கள்?
இது விதை எனக்கு தெரிஞ்ச எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்தே இருந்துச்சு. அவங்க போட்டு வச்சுருந்தாங்க.
அப்படி ஆ ஆ
அப்போல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் விதை எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அடுத்த போக என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இது வந்து இப்போ தான் நான் ஒரு 8 வருஷத்துக்கு கழித்து விவசாயத்தில் ஏதாவது கொஞ்சம் சம்பாரித்து இது இடம் வாங்கியிருக்கேன். ஸோ இங்கே வந்து ஒரு 4வது டைமாக இப்போ வேர்க்கடலை போட்டிருக்கேன். கொத்து கடலைன்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இதுதான் நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக திரும்ப திரும்ப அந்த விதையை எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப போட்டிருக்கேன். எனக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குறது இல்லாமல் எந்த நோய் எதிர்ப்பு சக்தி, நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்ல விளைச்சல் கொடுக்குற ஒரு ரகமாகவும் நான் இதை சேகரித்து வச்சுருக்கேன்.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க கிராப் மாற்றி மாற்றி போடணும், அப்போ தான் நல்ல ஈல்டு கிடைக்கிறதுனால. நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் மண்ணுக்கான ஒரு ஓய்வு கொடுத்து அடுத்து அதுக்கான வேலைகள் கொடுக்குற மாதிரியான ஒரு டைம் எடுத்து நான் பண்ணுறதுனால எனக்கு எப்போவுமே இது தோல்வி இல்லாத ஒரு விவசாயமாக இருக்குது. மற்ற கொடி வகையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடி கடலை எடுத்துனா 6 மாதம் 7 மாதம் ஆகும். இது ஒரு மூணு மாதத்தில் 6 மாதம் 6 மாதம் ஆகும்.
ஓ, 6 மாதம் மகசூல் வர்றதுக்கா?
அது கொடி கொடியாக போகும்.
ஆ ஆ ஆ ஆ
அது 6 மாதம் அதை மெயின்டைன் பண்ண முடியாதனால இது 3 மாதம் நல்லா ஷார்ட் டைமாக இதை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இயற்கையாக வர மழையில் தான் அவ்வளோ சத்து இருக்குது.
ஆ சரி.
நம்ம இவ்வளோ அந்த நேரத்தில் மழை வரல, வேறு ஏதோ தண்ணி பாய்ச்சன்ற போது அது அந்தளவுக்கு வீரியமாக வளராது.
ம் ம்
அப்போது இந்த இடுபொருளுக்கு சப்போர்ட்டு கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் இயற்கை விவசாயம் கொஞ்சம் வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம். அப்படின்னா வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன்.
என் பேர் தரணிவேந்தன். என் ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் ஆரணி அருகில் குடிசேகர் தான் என் கிராமம். அங்கேயும் வேர்க்கடலை போட்டிருக்கேன். இப்போ இந்த இடம் வந்து ஆதனூர் பக்கத்தில் இப்போ காந்தி நகர் என்ற இடத்துல வேர்க்கடலை போட்டிருக்கேன். இது வந்து இப்போ தான் நான் ஒரு 8 வருஷத்துக்கு கழித்து விவசாயத்தில் ஏதாவது கொஞ்சம் சம்பாரித்து இது இடம் வாங்கியிருக்கேன். ஸோ இங்கே வந்து ஒரு 4வது டைமாக இப்போ வேர்க்கடலை போட்டிருக்கேன். கொத்து கடலைன்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இதுதான் நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக திரும்ப திரும்ப அந்த விதையை எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப போட்டிருக்கேன். எனக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குறது இல்லாமல் எந்த நோய் எதிர்ப்பு சக்தி, நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்ல விளைச்சல் கொடுக்குற ஒரு ரகமாகவும் நான் இதை சேகரித்து வச்சுருக்கேன்.
இது எத்தனை தடவை போடுறீங்க வேர்க்கடலை? இது
இந்த இடத்துல வந்து 3வது டைம் போடுறேன்.
தொடர்ந்து போடுறீங்களோ?
ஒரு மாதம் 2 மாதம் இடையில விட்டு போடுவேன்.
அந்த இடைவெளியில் என்ன பண்ணுவீங்க?
அப்படியே கரம்பாக இருக்கும், ஆடு மாடு மேய்ச்சல் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது தக்க மூடு போட்டு வைப்பேன், உழுது வைப்பேன்.
ம் ம்
மண் கொஞ்சம் ஃப்ரீ டைம்ன்றதுனால ஒரு 2 மாதம் ஒவ்வொரு டைமுக்கும் 2 மாதம் கேப்பிடுவேன்.
ம்
ஒன்லி வேர்க்கடலை மட்டும்தான் இந்த பூமியில் போடுவேன்.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க கிராப் மாற்றி மாற்றி போடணும், அப்போ தான் நல்ல ஈல்டு கிடைக்கிறதுனால. நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் மண்ணுக்கான ஒரு ஓய்வு கொடுத்து அடுத்து அதுக்கான வேலைகள் கொடுக்குற மாதிரியான ஒரு டைம் எடுத்து நான் பண்ணுறதுனால எனக்கு எப்போவுமே இது தோல்வி இல்லாத ஒரு விவசாயமாக இருக்குது.
சரிங்க. இப்போ இது என்ன ரகம்? கொத்து ரகமா? அது கொத்து ரகம்.
கொத்து கடலை.
இது நாட்டு ரகமா இது ஹைப்ரிடுங்களா? இது ஆ ஆ.
இது நாட்டு ரகம் தான்.
இது கடையில் இந்த கொத்து ரகம் தான் ரொம்ப அதிக மகசூல் தருமா?
இல்லை, கடைங்களில் வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்கிறதுக்கு விவசாயிகளுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கிறதுனால நிறைய ஹைப்ரிட்லாம் நிறைய கொண்டு வந்துட்டாங்க.
சரி, நாட்டு ரகத்தில் இந்த கொத்து கடலை மட்டும் தான் நாட்டு ரகமா, வேறு ரகம் இல்லையா?
நிறைய இருக்குது. கொத்து கடலை, கொடி கடலை, சிகப்பு கொட்டு கடலை, அந்த மாதிரி இன்னும் 4-5 வகை இருக்குது.
ஆ ஆ
நிறைய ரகம்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போது இது எளிமையாக இருக்கிறதுனால ஷார்ட் டைமில் வரதுனால இந்த மட்டும் விவசாயிகள் எடுத்து வச்சுருக்காங்க.
ம் ம்
மற்ற கொடி வகையை எடுத்துக்கிட்டா கொடி கடலை எடுத்துனா 6 மாதம் 7 மாதம் ஆகும். இது ஒரு மூணு மாதத்தில் 6 மாதம் 6 மாதம் ஆகும்.
ஓ, 6 மாதம் மகசூல் வர்றதுக்கா?
அது கொடி கொடியாக போகும்.
ஆ ஆ ஆ ஆ
அது 6 மாதம் அதை மெயின்டைன் பண்ண முடியாதனால இது 3 மாதம் நல்லா ஷார்ட் டைமாக இதை பண்ணிகிட்ருக்காங்க விவசாயிகள் எல்லாமே.
இது இந்த கொத்து கடலை மட்டும் தான் 3 மாதமா இல்லை ஹைப்ரிட்ல கூட 3 மாதம் மகசூல் தர, 3 மாதத்துல மகசூல் தரதெல்லாம் இருக்குது.
ஹைப்ரிட் இருக்குது, 3 மாதத்தில் வந்துடுச்சு. இப்போ ஆமாம், இப்போ கூட கதிரின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பரவலாக வந்துச்சு.
இருந்தாலும் நீங்கள் இதுதான் எடுத்துருக்கீங்க நாட்டு ரகம். என்ன காரணம்? ஆமாம், கதிரி கேள்விப்பட்டிருக்கேன், என்ன நிறைய இருக்கும் அப்படின்ட்டு.
எண்ணெய் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு அதெல்லாம் அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னே தெரில.
ஆமாம். ஆ
நிறைய பேர் போட்டு பார்த்தாங்க. அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அது கசப்பு தன்மையாக இருக்குது.
கசப்பு தன்மை இருக்குமோ? ஆ ஆ
அதனால் அதை ஒன்ஸ் பயன்படுத்திட்டு விட்டுட்டாங்க. ஸோ அது இதுதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் இதே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க விவசாயிங்க.
ஆ ஆ இதுக்கே வந்துட்டாங்க. சரி, இப்போ நீங்கள் இந்த கொத்துரகம் பண்ணியிருக்கீங்க, இதை விதை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க இது நீங்கள்?
இது விதை எனக்கு தெரிஞ்ச எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்தே இருந்துச்சு. அவங்க போட்டு வச்சுருந்தாங்க.
அப்படி ஆ ஆ
அப்போல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் விதை எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அடுத்த போக என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறோம் அதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
நாளடைவில் அது அது வைக்கிறதுக்கான அந்த முறைகள் தெரியாததுனால யாரும் விதைகள் பாதுகாத்து வைக்கிறது இல்லை.
ம்
ஸோ இது வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதுகாப்பு தேவைப்படாது. அந்த ஷெல்லோடு நம்ம பையில் பேக் போட்டு வச்சுருந்தோன்னா, பேக் பண்ணி வச்சுருந்தோன்னாவே நம்ம பயன்படுத்திக்கலாம்.
அது பாதுகாப்பாக இருக்கும்.
அதனால் இந்த விதை வேர்க்கடலை மட்டும், இந்த விதை மட்டும் நான் எங்கள் அப்பா தாத்தா கிட்டேருந்து நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அது இந்த நாட்டு ரகத்தை.
ம் சரி, இந்த வேர்க்கடலை விதைக்கும் தனியாக எதனா காய் எதனா இருக்கோ?
இல்லை, இதுவே 4-5 சைஸாக பிரியும். இப்போது நல்ல ஒரு ஷேப்பாக ஷைனிங்காக இருக்கிறது விதைக்கும், கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கிறது எண்ணெய் பர்பஸுக்கும், அந்த மாதிரி சைஸாக பிரியும்.
ஆ
இது அதுக்குன்னு தனி ஒன்றும் நல்லா தடமாக நேர்த்தியாக இருக்கிற கடல் தான்.
அது பார்த்தாலும் தெரியுமா? அது பார்த்தா தெரியுமா? ஒரு
ஆமாம், பிரித்து பார்க்க மாட்டோம்.
கடலை ஆனால் பிரித்து பார்க்க மாட்டீங்க.
அது இல்லை, அது லைஃப் டைம் சீடு பர்பஸுக்காக வேணால் அது ஒரு 15-20 நாளுக்கு இப்போ ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இருக்கும்.
பிரித்து பார்த்தா வேஸ்ட் ஆகிருக்குமோ? இருக்கலாம்.
ஆமாம், ரொம்ப நாள் வச்சுக்காம அது முளைக்காது, முளைப்புத்திறன் பாதிச்சிடும்.
அப்படி ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்க முடியாது. நல்லா உங்கள் தாத்தா பாட்டி அவங்க வச்சிருந்த விதையை தான் பயன்படுத்துறீங்க.
ஆமாம், அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கு.
சரி, இப்போ ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாரு, நம்ம இது பண்ண போகிறேன் அப்படின்ட்டு, நிலக்கடலை பண்ண போகிறேன் முடிவு பண்ணிட்டாரு. அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல நிலத்தை என்ன பண்ணணும்? அதை பற்றி விஷயங்கள் சொல்லுங்கள்.
இப்போது நான் இங்கே போட்டிருந்து மானாவாரி பட்டம், அது சித்திரை கலக்கான்னு சொல்லுவாங்க.
மழையை நம்பி போட்டிருக்கீங்க.
மழையை நம்பி போட்டிருக்கேன்.
ஆ
இதுக்கு முன்னாடி வந்து அவங்க சித்திரை உழுவுலேருந்தே உழுவ ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு 2 மாதம் 3-4 உழுவு உழுதுட்டுருப்பாங்க.
சித்திரை நல்லா வெயிலில்.
ஆமாம், ஒரு சில மழை இடையில வரும்.
ஆ
அந்த மழை வரும்போது உழுது வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதம் கடைசியிலே போட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
சித்திரை கடைசியில் போடுற ஒரு சிலர் சித்திரைக்கு முன்னாடி உழுவ ஆரம்பிச்சுன்னா சித்திரை ஃபஸ்ட்லேயே போட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
ஸோ அது அந்த உழுவு தான் முக்கியம். வேர்க்கடலை பொறுத்தவரைக்கும் நல்லா ஆழ உழுது வச்சுருக்கணும். அது கிடைக்கிற கம்போஸ்ட்லாம் போட்டு வச்சுருக்கணும். இந்த மாதிரி களைலாம் வராத அளவுக்கு நல்லா ட்ரையாக உழுது இருக்கணும்.
ம் ம்
ஸோ இப்போ மழை பெஞ்சதால் அப்படியே அதில் இருக்கிற சீட்லாம் முளைஞ்சிச்சு வேகமாக. அந்த விதையோட களையோட விதைங்கள்லாம் முளைக்க ஆரம்பிச்சிச்சு.
ஸோ அது முளையாத அளவுக்கு அந்த சீடை முளைக்க வச்சு உழுது உழுது அதை கண்ட்ரோல் பண்ணிடணும். ஸோ அதுதான் அந்த சீடு போகிறது, வேர்க்கடலை போகிறதுக்கு முன்னாடி பண்ணுற வேலைகள்.
ம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் விதை போட ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு ஏக்கருக்கு இது எவ்வளோ விதை? இது
30லேருந்து 40 கிலோ தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு.
அவ்வளோ தேவைப்படுமா?
போதும், அது போதும்.
இதை கம்மின்றீங்களா ஜாஸ்தின்றீங்களா?
இப்போ நம்ம ஒரு சிலர்லாம் வந்து மாடு வசதி இல்லாதவங்க கையிலே கொத்தி போடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 25 கிலோ போதும். சிலர் மாடு மூலம் போடுவாங்க. இப்போல்லாம் யாரும் மாடு உழவு இல்லை, அதில் ஒரு 30 கிலோ போடுவாங்க.
மாடு வச்சு போடுவாங்கன்றீங்களா?
ஆமாம், மாட்டு மூலம் ஒருத்தர் ஓட்டுனே போவோம், ஒரு லேடிஸ் பின்னாடி போட்டுன்னு வருவாங்க.
ஒருத்தர் போட்டே வருவாங்க.
அது ஒரு 25ல 30 கிலோ போதுமான அளவு இருந்துச்சு.
ஆ. ம்.
இப்போ அடுத்து மாடு இல்லாதனால டிராக்டரில் போடுறாங்க.
ஆ ஆ.
அதுக்கு ஒரு 40 கிலோ கண்டிப்பாக தேவை. ஏன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் விழுந்தது முளைக்காமல் போகும், சில சீடு மேலே மிதக்கும் ஒரு டிராக்டரில். அதனால் ஒரு 40 கிலோ டிராக்டர் போடும்போது 40 கிலோ தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு.
இப்போ இந்த ட்ரம் சீடர் பார்த்துருக்கேன் நான். இதுக்கு வேர்க்கடலை அது சரிப்பட்டு வரலையா?
ட்ரம் சீடர் வந்து நெல்லுக்கு போடுவாங்க, இந்த சைடில் உருட்டின்னு போகிற மாதிரி.
இதுக்கே வந்து நான் பார்த்துருக்கேனே வேர்க்கடலை. உருட்டிட்டு போகிறது
அது இருக்குது, அதுவும் பண்ணலாம்.
பண்ணியிருக்கீங்களா? அது
அது வந்து ஒரு கரெக்டாக பூமியில் ஈரம் பார்த்து போடணும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச்சு தான் வந்து அது உள்ளே போகிற மாதிரி இருக்குது.
ஆ இறங்கும். கரெக்டு.
அந்த இடத்துல ஈரம் இருந்தால் தான் முளைக்க ஆரம்பிக்கும். ஈரம் இல்லை அப்படின்னா முளைக்காத பயிர் ஆகிடும். அதனால் அது போடும்போது மண்ணில் ஈரம் எப்படின்னு பார்த்து அந்த ட்ரம்ஸ் நீங்கள் சொல்கிற அந்த மிஷினில் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அது இல்லாத டிராக்டர் போனால் கொஞ்சம் ஆயம் போயிடும், ஈரம் என்ன பண்ணியிருந்தாலும் வந்துடும். நெல் அதாவது வாட்டர் சோர்ஸ் இருக்கிறவங்க அந்த மிஷின் பயன்படுத்தலாம். நாங்கள் மழை நம்பி தான் பண்ணுறோன்ற போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
டிராக்டர் தான் பெஸ்ட்டுன்றீங்க. டிராக்டர் தான் பெஸ்ட்டுன்றீங்க.
ஆமாம், பெஸ்ட்டு அப்படி சொல்ல வரல, மண்ணத்தோட ஈரத்தன்மை பொறுத்து போடலாம்.
ம் ம். சரி, அதுக்கப்புறம் என்ன விதை போடுறீங்க?
ஸோ விதை போட்டு அடுத்து ஒரு 15-20 நாள் முதல் களை எடுப்போம். முதல் களை எடுக்கும்போது இந்த மண் இந்த செடிக்கு இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கோம். அப்போது அந்த இந்த இதோட மோப்பு இறங்குறதுக்கான காற்று ஓட்டம் சூழல் எல்லாம் உருவாகும். அடுத்து இரண்டாவது களை 40 நாள் ரெண்டாவது களை மண் நல்லா அணைக்கணும்.
ம் ம் ம்.
அப்போ அணைக்கும் போது இந்த மோப்பெலாம் இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லா செடிக்கும் அந்த மோப்பு இறங்கும்.
ம் ம். மூப்புனா இது அது பேர் என்ன?
இந்த மணி கலகா பிடிக்கிறது இதெல்லாம்.
கலக்கா. ஓ, அதான் அது இது பிடிக்க வேர் பிடி இது காய் பிடிக்கிற இடமோ?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் காய் பிடிக்கிறது இவ்வளோ மேலே இருக்கிற வரும். இன்னும் ஒரு 10 நாள் வச்சுன்னா இது எல்லா இடத்துலையும் இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் ரூட் வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம எவ்வளோ மண் அணைக்கிறோமோ அந்த செடியில் அவ்வளோ காய் தான்.
ம் ம் ம். ஆ. மண் அணைக்கிறது ரொம்ப முக்கியம்.
அதனால் மண் அணைக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த செடியில் பொறுத்தவரை.
ம் ம்.
இல்லைன்னா இந்த கீழே எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் கொத்தா காய் பிடிக்கும். அதனால தான் இது கொத்து கடலை அப்படின்றாங்க.
ம் ம் ம்.
ஸோ இந்த கடலை பொறுத்த வரைக்கும் முதல் வாட்டி மண் அணைக்கிறதும் ரெண்டாவது வாட்டி மண் அணைக்கிறதும் ரொம்ப முக்கியமான வேலை.
முதல் தடவை எப்போ அணைக்கணும், ரெண்டாவது தடவை எப்போ அணைக்கணும்?
அதான் ஒரு 20, 25 20 நாள்லேயே முதல்ல களை வெட்டி இருக்கிற களையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு மண் அணைக்கணும்.
சரி.
அடுத்து ஒரு 45 நாளில் ஃபுல்லாக மண் அணைச்சி விட்டுறணும்.
ம் ம். ரெண்டு தடவை அணைச்சா போதுமா?
ஸோ இந்த ரெண்டு தடவை பண்ணால் போதும். ரெண்டு களை நாங்கள் இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுப்போம் வேலைகளை.
அதான் அது இது வந்துருமே.
ரெண்டு தடவைனா கம்பல்சரி ரெண்டு தடவை இல்லை. இப்போ வந்து வேர்க்கடலை போட்டோம், நல்லா முளைச்சிடுச்சு, ஆனால் மழை இல்லை, நாள் போயிட்டே இருக்குது, 20 நாள் 30 நாள் ஆயிடுச்சு, 40 நாள் ஆயிடுச்சு, மண் அணைக்கிற சூழல் இல்லை அப்படின்னும்போது 45 நாள் 50 நாள் மழை ஏதாவது வந்துச்சுன்னா ஒரே டைம் மட்டும் களை மண் அணைச்சி விட்டுருவோம்.
ம் ம்.
நல்லா அதை ரெண்டு வேலை செய்கிற வேலையை ஒரே டைம் பண்ணி விட்டுருவோம்.
ஒரே வேலையை முடிச்சிருவீங்க.
அந்த மாதிரி இயற்கை நம்மளுக்கு எந்த அளவுக்கு உதவுதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இங்கே மாற்றிப்போம், வேலைகளை மாற்றிப்போம்.
ஹெல்ப் பண்ணுதோ வேலையை முடிச்சிருவீங்க.
ஸோ ஆனால் அது ஒவ்வொரு டைம் அதை ஃப்ரீ பண்ணினே இருக்கணும். களை வராமல் அந்த செடிக்கு தேவையான நைட்ரஜன் உள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் இடத்த ஃப்ரீ பண்ணிக்கின்னு மண்ணை லூஸ் பண்ணிக்கின்னு இருந்தால் நல்ல ஈல்டு கிடைக்கும்.
இது காத்தோட்டம் முக்கியம் இதுக்கு. ஆ, காத்தோட்டம் முக்கியம்.
ஆமாம், ரொம்ப முக்கியம்.
ம். அதுக்கப்புறம் இதில் உரங்கள் என்ன மாதிரி உரங்கள் எப்படி கொடுக்குறீங்க?
இதுக்கு வந்து பெருசாக எதுவுமே தேவையில்லை. இந்த மணிலா பொறுத்தவரை நான் என்ன பண்ணுவேன்னா, இதை காய் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த கொடி அப்படியே இதுக்கு விட்டுருவேன்.
ஆ ஆ.
இது இந்த மேலே இருக்கிற அந்த செடி அப்படியே நிலத்துக்கு விட்டுருவேன், உணவாக விட்டுருவேன்.
ம் ம் ம். ஆ ஆ.
காய் மட்டும் எடுத்துக்கிட்டு அதை காய் மட்டும் உருவி எடுத்துகிட்டு இந்த கொடியை விட்டு அப்படியே ஒரு 3வது 4வது நாள் மடக்கி உழுதிடுவேன். ஸோ இது அடுத்த கிராப்புக்கு தேவையான உணவு அப்படியே இது கிடச்சிரும்.
ம் ம். ம்.
இதே மாதிரி தான் எல்லா பயிருக்கும், நெல் பயிருக்கும் சரி, ஒரு உளுந்து, காராமணி, ராகி எது எடுத்தாலும் அதில் இருக்கிற தானியங்கள், இருக்கிற நெல்லுகளை கம்புக்கு மட்டும் எடுத்துகிட்டு அந்த குச்சியும் சரி, அதிலேருந்து வர தயாரிப்பு சரி, நிலத்துக்கு உணவாக கொடுத்துடணும்.
ம் ம் ம். ம் ம் ம்.
இது யாருமே பண்ண மாட்றாங்க.
ம் ம்.
இப்போ ஒரு கரும்பு ஃபார்மர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கரும்பு வெட்டி முடிச்ச உடனே மொத்தம் கொளுத்தி விட்டுருவாங்க. அந்த சோகெல்லாம் அப்படியே விட்டாங்கன்னா அது அவ்வளோ சத்து மண்ணுக்கு.
அது தப்பு.
நீங்கள் மெனக்கடவே தேவையில்ல. அடுத்து நம்ம உரம் போடணும், அது பண்ணணும், அப்படி மெனக்கடவே தேவையில்ல.
ம்.
அந்த மாதிரி அது அடுத்துக்கு வளர பயிருக்கு தேவையான சத்து கொடுத்து தான் போகுது. எல்லா தாவரம் இயற்கையாகவே கொடுக்குது, நம்ம அதை பயன்படுத்திக்கல. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து சில விஷயங்கள்லாம் மாற்றி மாற்றி செலவினங்கள் குறைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, உரங்கள் வந்து அப்ப நீங்கள் ஸ்பெஷலாக எதுவும் கொடுக்கறதே கிடையாது உங்ககிட்ட இருக்கிற அந்த
இல்லை, இப்போ நமக்கே சில சமயம் இவ்வளோ பண்ணியும் சில நேரத்தில் வந்து பயிர் வளர்ச்சியில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்.
ஆ ஆ.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் ஆல்டர்னேட்டாக நம்ம அந்த 7-8 வகையான புண்ணாக்கு பவுட்ரு பண்ணி அந்த நேரத்துக்கு கொடுப்போம்.
7 வகை புண்ணாக்கு வச்சுருக்கேன் நீங்களே? ம்.
ஸோ அப்போ வந்து 100% அது ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
அப்படிங்களா?
ஆமாம். இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இயற்கையாக வர மழையில தான் அவ்வளோ சத்து இருக்குது.
ஆ சரி.
நம்ம இவ்வளோ அந்த நேரத்தில் மழை வரல, வேறு ஏதோ தண்ணி பாய்ச்சன்ற போது அது அந்தளவுக்கு வீரியமாக வளராது.
ம் ம்.
அப்போது இந்த இடுபொருட்கள் சப்போர்ட்டு கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் இயற்கை விவசாயம் கொஞ்சம் வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம். அப்போ நடும்போது அந்த மழை வர அந்த நேரம் பார்த்து நடணும், பட்டம் பார்த்து நடணுன்றீங்களா?
ஆமாம்.
இதுக்கு என்ன சரியான பட்டம் இதுக்கு?
இதுக்கு 3 பட்டம் இருக்குது. கார் பட்டம் இருக்குது, சித்திரை பட்டம், ஆடி பட்டம், தை பட்டம், 3-4 பட்டம் இருக்குது.
ம்.
எப்போனாலும் வெள்ளம் இருக்குது.
நீங்கள் வருஷத்துக்கு 2 தடவை தான் நீங்கள் பண்ணுறது?
2 தடவை பண்ணுவேன்.
நீங்கள் என்னென்ன பட்டத்தில் பண்ணுறீங்க?
நான் மெயினாக சித்திரை பட்டம் போடுவேன், தை பட்டம் போடுவேன்.
ஏன் என்ன அந்த பட்டத்தை?
எனக்கு அந்த நேரத்தில் ஓரளவுக்கு மழை கிடச்சிரும். இது சுத்தமாக சுற்றி எல்லாமே தண்ணி இருக்கிற பகுதி தான்.
அதுக்காக.
ஆனால் இந்த நான் வாங்கின இடத்துக்கு தண்ணி கிடையாது.
ம் ம். ம் ம்.
அதனால் மழை நம்பி போடுறேன். அதனால் எனக்கு இந்த காலத்தில் போட்டால் கொஞ்சம் மழை வரும், அந்த நேரத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துக்கலாம், ஈல்டு எடுத்துக்கலான்ட்டு. இருந்தாலும் மழை நம்ம ஒரு பிளான் பண்ணி போட்டால் அது ஒரு டைமில் வருது.
அது ஒரு <laughs>
இருந்தாலும் ஒரு இயற்கையின் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம அந்த டைமில் போடுறது.
சரிங்க. இப்போ இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் வருமா?
வரும் வரும், கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் இலையில பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையாக இருக்கும். இந்த இதெல்லாம் சாறு உறிஞ்சி பூச்சும் வண்டு துளைப்பான் பூச்சி நிறைய இதெல்லாம் இருக்கும், எக்கச்சக்கமாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஸோ இதெல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை.
ஆ ஆ ஆ
ஸோ இப்போ பெரும்பாலும் இந்த நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செடியை வந்து கட் பண்ணி விடுவாங்க, பாதிலே கட் பண்ணி விடுவாங்க. அப்படின்னும் போது செடியோட வளர்ச்சி தடைப்பட்டு அது கீழே இருக்கிற மணியோட வளர்ச்சி அதிகமாகும்.
ஆ ஆ
அந்த மாதிரியே பண்ணுவாங்க. ஸோ அந்த வேலையை அந்த பூச்சிகள் பண்ணுது.
ஆ. ஓ அப்படியா?
ஆமாம்.
அதால் அதை அப்படியே விட்டுருவேன்.
அதான் நீங்கள் அப்படியே விட்டுறீங்க அதை.
வந்து நீங்கள் சாப்பிட்றவங்களுக்கு சாப்பிட்டு மிச்சத்தை விடுங்கன்ற மாதிரி விட்டுருவேன்.
ஆனால் அதனால காய் குறையிறது அந்த பிரச்சனை அப்படிங்களா?
காய் இது அதிகமாகும். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சிச்சு, செடிங்க பார்த்தீங்கன்னா அது நல்லா வீரியமாக வளர்ந்துருக்கு.
ஆ ஆ
இப்போ அதில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குது.
ஆ ஆ ம் ம்
எப்படின்னும் போது செடி தான் வளருமே கண்டி காய் பிடிக்காது இந்த நேரத்தில்.
ஆ ஆ
அதனால் இப்போ வந்து செடியை வளரத்தை தடை பண்ணணும்னா ஒன்று என்ன, சில பேர் பேரல் விட்டுவாங்க, சில பேர் ஆடு விட்டு மேய விடுவாங்க, சில பேர் ஏதாவது கத்தி எடுத்து அதனுடைய வளர்ச்சியை கட் பண்ணுவாங்க, சில பேர் மண் எடுத்து ஃபுல்லாக மேலே வச்சு அமுக்கிடுவாங்க.
ம் ம் ம்
ஸோ இப்படியாவது அதை அதனுடைய மேல் வளர்ச்சியை தடை பண்ணிவிட்டு கீழே இருக்கிற மணி வளர்ச்சி, அது குழந்தைங்களை அடுத்த சன்னதிகளை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணுமோ அதை வேலை பண்ணுவாங்க. அது இயற்கையாகவே அந்த பூச்சி பண்ணிகிட்ருக்கு ஓரளவுக்கு.
ம் ம்
இது வந்து செடிக்கு பாதிப்பு இல்லை, மகசூல்.
ம் மகசூல் தான் அதிகமாகும்.
ஸோ அது வந்து பாதிக்கிறதுனால இனச்சேர்க்கை நடக்கும். அது இனச்சேர்க்கை நடக்கும்.
ஒளிச்சேர்க்கை
அதனால் பூ பூக்கள் நிறையா வர ஆரம்பிச்சிடும். மேலே எவ்வளோ பூ பூக்குதோ அந்தளவுக்கு காய் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயம் நம்மளுக்கு கண்ணு தெரியாமல் நடக்கும். இது நம்ம தப்பாக புரிஞ்சுக்கின்னு பூச்சி வந்துச்சு சொல்லிட்டு நிறைய பேர் ஓடி ஓடி போயிட்டு அதுக்கு பூச்சி விரட்டி ஒன்று அடிக்கிறது, பூச்சிக்கொல்லி ஒன்று அடிக்கிறது.
செலவு, பயிர் தான் வீணாக போகும், மண்ணை வீணாக போகும், மண்ணு வீணாகும், நம்மளும் வீணாக தான் போகிறோம்.
ஆமாம், பயிர் தான், பயிர் வேணாம், மண் வேணாம், பணம் வீணாக போகும், வேலை எவ்வளோ அதை சாப்பிட்ற நம்மளும் வீணாக தான் போகிறோம். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கவனித்து அது எதுக்கு வருது, அதனுடைய தேவை என்ன, பயிருக்கு என்ன நன்மை, அந்த மாதிரி இவங்கெல்லாம் நன்மை செய்யும் பூச்சிகள்.
புரிஞ்சுக்கிட்டா?
இவங்கெல்லாம் அப்படியே விட்டால் ஒரு 10 நாள் அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க.
சரிங்க தரணி, இப்போ இதில் எவ்வளோ ஒரு ஏக்கரில் எவ்வளோ மகசூல் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஏக்கரில் எனக்கு 20 மூட்டை கிட்ட கிடைக்கும்.
நல்ல மகசூலா ஒரு ஏக்கரில் 20 மூட்டை அப்படின்றது?
நல்ல மகசூல் தான்.
இதுக்கு முன்னாடி இதை எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க வேர்க்கடலை நீங்கள்?
இங்கே ஒரு 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
2 வருஷமா தான் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
விதைலாம் அப்பாத்துலேருந்தே பண்ணிட்டு இருந்தாங்கன்னாங்களா? அப்போல்லாம் அவங்க
இந்த ஃபீல்டில் அது விதை விதை அது அப்போ அந்த நிலத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓ அது அந்த நேரத்தில் பண்ணிட்டு இருந்தீங்க.
அது அங்கே இயற்கை விவசாய மகளிர் குழுவில் அது ரொம்ப காலமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க மானாவாரியாக.
ம் ம்
அதாவது எப்படின்னா அவங்களுக்கு மருந்து வாங்கி போடுற அளவுக்கு வசதி இருக்காது அப்போ அந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம்.
ம் ம்
அது தானாக எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கும். ஏர் மாடுலேருந்து பால் கற மாடுலேருந்து அந்த சாணத்தையும் போடுவாங்க, உழவு வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
அது இயற்கையாக கொடுக்குற விளைச்சல் என்னமோ அதை மட்டும் விற்பனை பண்ணிவிட்டு மிச்சத்தை தேவை மட்டும் பூர்த்தி பண்ணி அப்படி இருந்தாங்க.
ம் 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 ம்
அது நாளடைவில் தான் விதை, புது விதைகள் வர்றது, புது புது மருந்துகள் வர்றதுனால அவங்க மாறிட்டாங்க. அது
சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ ஏக்கருக்கு 20 மூட்டை வரும் அப்படின்றீங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா அப்போ எத்தனை மூட்டை எடுத்துருந்தீங்க?
அதான் இந்த மாதிரி விஷயங்களை கவனிக்க தவறதுனால ஏக்கருக்கு வந்து 10 மூட்டை 5 மூட்டை அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க.
அப்போ அவ்வளோதான் எடுத்துருந்தேன். இப்போ
அதுக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க. ஆனால் அது சரியாக அது அந்தளவுக்கு நோட்டீஸ் பண்ணல நம்ம.
ம் இப்போ 20 மூட்டை வந்து இந்த ரகத்தில் எடுக்கிறீங்க.
20 மூட்டை இப்போ தாராளமாக எடுக்கலாம். ஆமாம்,
சரி, இந்த ரகம் வந்து சாப்பிட்றதுக்கா இல்லை எண்ணெய்க்கா? அது
எல்லா பர்பஸுக்கும் எடுத்துக்கலாம். வறுத்து சாப்பிட்லாம், உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம், முளைய வச்சு சாப்பிட்லாம்.
என்ன நம்ம எதிர்பார்க்குற எண்ணெய் கிடைக்குமா அதில்? எவ்வளோ எண்ணெய் கிடைக்குன்றீங்க அதில்?
இது வந்து 1 கிலோ போட்டிங்கன்னா ஒரு 300லேருந்து 350 கிராம் எண்ணெய் கிடைக்கும் ஒரு கிலோவுக்கு.
ம்
மற்ற வேர்க்கெல்லாம் 50% 60% கிடைக்கும். ஆனால் அதுலேருந்து நன்மைகள் அவ்வளோ இருக்கான்னா உறுதி கிடையாது. இதில் வந்து ஒரு உடம்புக்கு தேவையான கொழுப்பு, உண்மையான கொழுப்பு இதில் இருக்குது.
ம் ம்
சில பேருக்கெல்லாம் ஒத்துக்காது, எனக்கு இந்த சாப்பிட்டாலே மயக்கமாக இருக்குது, ஒரு மாதிரி கேராக இருக்குன்னு சொல்லுவாங்க.
மந்தமாக இருக்குது அப்படின்னுவாங்க.
ஆமாம், இதில் இருக்காதில்ல, இதில் இருக்கும்.
இது அதில் இருக்காதோ?
கொஞ்சம் நம்ம ஒர்க் பண்ணணும்.
அந்த அளவுக்கு நம்ம வேலை செய்கிறது அதை
ஆமாம், இது நம்ம சத்தான ஒரு ஃபேட் உள்ளே போதுன்னா அதை டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகளாக செய்யணும்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செய்யணும்.
சில பேர் ஏசி ரூமில் உட்காந்துட்டு இந்த என்ன சாப்பிட்டாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அப்படி, அது உடம்பு நம்ம இன்னும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கான ஒரு சத்தான பொருள் உள்ளே போகுது. அந்த சத்தான பொருள் டைஜஸ்ட் ஆகணும்னா அதுக்கான சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் போதும். நம்ம உங்களை போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஓடுங்க, வாங்க, இந்த வேலை செய்யுங்க, அந்த வேலை செய்யலாம் இல்லை, சும்மா சின்ன சின்ன வேலைகள் உடம்புக்கு அந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த உணவுகளை தானே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணெய்க்கும் சரி உனக்கும் சரி, வேறு ஏதாவது பலகாரம் செய்கிறதுக்கு, ஒரு தின்பண்டம் செய்கிறதுக்கு, ஸ்நாக்ஸ் எதுக்கானாலும் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு ரகம் இது.
சரி, இப்போ ரகம் இது. சரி, இப்போ ஒரு ஏக்கருக்கு 20 மூட்டை அப்படின்னு இருக்கீங்க. அப்போ எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க இந்த ஒரு
எனக்கு செலவுனா இதில் அதுதான், இதுக்கு தேவையான இடுபொருள் வந்து இதுதான் கொடுத்துட்றேன். இந்த தழைகள், இந்த குச்சிகள், இந்த களை கொடுத்துட்றேன்.
அதே கொடுத்த இடுபொருள் செலவு மிச்சம்.
உழவு செலவு தான் எனக்கு டிராக்டர் மூலம்.
ம் ம்
நான் இங்கே வந்து கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி வச்சுருவேன், கவர்மெண்ட் டிராக்டரு.
சரி,
அவங்க வந்து வெளியில் 1200னா அவங்க ஒரு 600 ரூபா பாதி ரேட்டுக்கு வந்து ஓட்டுவாங்க.
அப்படிங்களா? ஆ.
அந்த மூலமாக நான் கொஞ்சம் செலவு குறைச்சிடுவேன்.
ம்
ஸோ அது மாதிரி ஒரு ரெண்டு டைம் குறைச்சிருவேன். 2-3 டைம் உழவுக்கு அவங்களை யூஸ் பண்ணிப்பேன். அது மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது, களை வெட்டும் போது கொஞ்சம் லேபர் சார்ஜ் மட்டும் ஆகும்.
ம் எவ்வளோ? அதான் மொத்த டோட்டல்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு 30 பேர் தேவைப்படும்.
ம் ம் அதான் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ வருமானம் எடுப்பீங்க?
கிட்டத்தட்ட இதுவும் அதே தான். உழவு காஸ்ட்டு ஒரு 5000 ஆகும், 5000லேருந்து 7000 ஆகும் ஒரு ஏக்கருக்கு மொத்தமாக டோட்டலாக.
ம் ம்
விதை போடுறதுலேருந்து உழவுலேருந்து எல்லாமே. அப்புறம் களை வெட்டுறது ஒரு 5000, அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணுறது ஒரு மொத்தம் ஒரு 20,000 ஆகும் ஏக்கருக்கு.
எவ்வளோ வருமானம் எடுப்பீங்க?
எனக்கு ஒரு 20 மூட்டை ஆச்சுன்னா கூட ஒரு மூட்டை 3000 போனால் கூட 20 மூட்டை 60,000 கிடைக்கும்.
ம், இந்த தான் கையில் 40,000 நிற்கன்றீங்க.
30,000லேருந்து 40,000 நம்மளுக்கு ஒரு கிடைக்கும். இது வந்து அதுதான், இது எந்த வித பிடுங்கி பறிக்கிறதுக்குள்ள லாஸ் இல்லாமல் எனக்கு கையில் கிடச்சிச்சின்னா இது லாபம் தான்.
சரி, இப்போ அது எண்ணெய் ஆட்டி கொடுத்தா இன்னும் லாபம் கிடைக்கும்ல?
ஆமாம்,
எண்ணெய் ஆட்டி கொடுத்தா என்ன?
மேலே ஒரு 5000 10,000 கிடைக்கும் எனக்கு.
ம் ம்
இதில் என்ன ஒரு ப்ளஸ்னால், சில நேரத்தில் வந்து புண்ணாக்கு இந்த மழை காலத்தில் வந்து பங்கஸ் வச்சிரும், விற்பனை பண்ண முடியாத நேரத்தில்.
ஆ ஆ
இப்போது மழை பெஞ்சிச்சு, எல்லாம் பில்லு ஆகிடுச்சு, புண்ணாக்கு விற்பனை கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி நேரத்தில் புண்ணாக்கு விற்காம நிற்கும். ஸோ அப்போ கொஞ்சம் எனக்கு லாபம் கொஞ்சம் குறையும் அந்த நேரத்தில்.
ம்
ஸோ மற்றபடி இன்னும் அது வேல்யூ ஆட் பண்ணிக்கும்போது அது எனக்கு கூடுதல் லாபம் தான்.
ம் அப்போ இது வந்து லாபம்தான், நஷ்டம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம், நஷ்டம் பெருசாக இல்லை.
சரிங்க,
நம்ம எவ்வளோ எவ்வளோ செலவு குறையுமோ அவ்வளோ லாபம் தான்.
லாபம் தான். சரி ஜெயநாத், இப்போ உங்கள் பின்னாடி நிலத்துல வேலை செய்கிறாங்களே இவங்கெல்லாம்
ஆமாம், இவங்க எல்லாருமே நம்ம விவசாயிங்க தான்.
விவசாயிங்க தானே? அப்படிங்களா?
இவங்க எல்லாம் மகளிர் குழு, இவங்க எல்லாமே விவசாயத்தில் எந்த வித வேலையும் நடக்காது.
ஓ, மகளிர் குழுவா இவங்க?
இயற்கை விவசாய மகளிர் குழு இவங்கெல்லாம். ஒரு விவசாயத்தை எந்த வேலை எடுத்தாலும் நடுறதும் சரி, களை பறிக்கிறதும் சரி, அறுக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு 80-90% இந்த மகளிர் குழு இல்லாமல் விவசாயம் நடக்காது.
அப்படிங்களா?
ஸோ அவங்கள தான் மெயினாக நம்ம வந்து மாற்றணுன்றதுக்காக இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இயற்கை விவசாயம் பண்ணலாம், செயற்கையை விட இது லாபம் நமக்கு தான் வந்து செலவுகள் கம்மி தான்ற இவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இவங்க எங்கெங்கே சோர்ந்து போகிறாங்களோ, எங்கே அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிற இடத்துல நம்ம அதுக்கான தீர்வாக ஒரு முன்னேற்பாடாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து இவங்களுக்கு எளிமையாக இருக்கிற விஷயம்னா வேர்க்கடலை மட்டும்தான். ஏன்னா இவங்க ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க, எதுவுமே போடாமல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போது இடையில வந்து புதுசாக இது போடணும் அது போடணுன்றது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் செலவு பண்ணிக்காதீங்க.
ம்,
உங்களுக்கு அந்த மாதிரி தேவை இருந்துச்சுன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக இயற்கை இடுபொருள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சில பயிற்சியெலாம் கொடுத்து அவங்கக்கிட்ட விலை வச்சு இவங்க எல்லாருமே 2 ஏக்கரா 3 ஏக்கரா 5 ஏக்கரா அது மாதிரி நிலம் வச்சுருக்க விவசாயிங்க தான் எல்லாமே.
ம், ம், ம்.
அவங்க அவங்க தேவைக்கும் பூர்த்தி பண்ணுவாங்க, மற்ற வேலைக்கும் போவாங்க. ஸோ இந்த மாதிரி உற்பத்தி பண்ண பொருளை நல்ல விலைக்கும் விற்கிற மாதிரியான ஒரு பயிற்சியாளராக மாறிட்டாங்க. ஒரு விவசாயத்தில் ஒரு முன்னோடியாக மாறிட்டுருக்காங்க இவங்க இப்போலாம்.
ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு தேவையான இடுபொருட்கள்லாம் கொடுத்து விதை கொடுத்து அந்த விதை மூலம் அந்த பயிராக்கி அதை உற்பத்தி அவங்கக்கிட்ட உற்பத்தி நல்ல விலைக்கு வாங்கி எண்ணெய், ஆமாம், அவங்கக்கிட்ட இயற்கையாக பண்ணுறதுனால இந்த மாதிரிலாம் பயிற்சி கொடுத்து பண்ணுறதுனால அந்த பொருளை ஒரு நல்ல இடம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக அந்த பொருளை மதிப்பு கூட்டி இந்த செக்கு மிஷின் இருக்குது, அதில் செக்காடி எண்ணெய் நல்ல விலைக்கு கொடுத்துட்ருக்கு.
உடனே நீங்களே வாங்கிக்கிறீங்களோ? ம்.
ஸோ அந்த மாதிரியான குழுக்கள் தான் இவங்கெல்லாம். இந்த மாதிரி இன்னும் 2-3 குழு இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பயிருக்கான குழுவாக மாற்றி பண்ணிகிட்ருக்கேன். இவங்க என் மனைவி. நான் வந்து என்னுடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஆசைப்பட்டேன்னா, எனக்கு ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு விவசாய பெண்ணாக தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அப்புறம் வீட்டோட அரேஞ்ச் மேரேஜ் தான் எனக்கு. வீட்டில் பார்த்ததுனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஸோ ஆரம்ப கட்டத்தில் நமக்கு வர மனைவி இதெல்லாம் நமக்கு உங்களுக்கு புதுசு. ஏன்னா அவங்க வந்து விவசாய குடும்பம் கிடையாது, கொஞ்சம் சொகுசாக வாழ்ந்த குடும்பம் அவங்க. ஸோ இது அவங்களுக்கு இந்த வேலைகள் எல்லாமே புதுசு. இவங்க எப்படி செய்வாங்க, எப்படி இதிலேருந்து நமக்கு ஊக்கமாக இருப்பாங்க, ஆறுதலாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. ஆனால் போக போக அவங்களுக்கே ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. ஸோ இதில் அவங்க ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆரம்பத்துலேருந்து நான் செய்கிற வேலைக்கு எனக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆர்வத்தை என்னென்னு கேட்க.
படிச்சுன்னு இருக்கும்போது மேரேஜ் ஆயிடுச்சு. செகண்ட் இயர் முடிக்கல. செகண்ட் இயர் படிச்சுன்னு இருக்கும்போது மேரேஜ் ஆயிடுச்சு. இயற்கை விவசாயம் ரொம்ப ஆர்வம். ஆனால் அது எப்படி பண்ணணும்னு தெரியாது. தாத்தா பாட்டி அவங்க வீட்டிலலாம் பார்த்துருக்கேன் பண்ணுறத. இவர் பண்ணுறது கொஞ்சம் புதுசாக இருக்குது. இயற்கை விவசாயம்ல அவங்களாம் மருந்து போட்டு தான் பண்ணுவாங்க. நிறைய மருந்து அது மாதிரி தான் பண்ணுவாங்க. இவர் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இவர் கூட சேர்ந்து நானும் இதில் ஈடுபட்டு இருக்கேன். ரொம்ப ஆர்வமாக இருக்குது இவர் கூட சேர்ந்து பண்ணுறது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அதனால் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நஞ்சு இல்லாத பொருள் கொடுக்குறோம்ல, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மக்கள்.
கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டிருக்கேன், இங்கே கொஞ்சம் போடாமல் இருக்கும். ஸோ இது எதுக்காக விட்டுருக்குன்னா, இந்த இடத்துல தான் வந்து நான் சில யூனிட்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அது என்னென்னா, இயற்கை விவசாய இடுபொருள் பண்ணுறதுக்கு, அது அந்த இடுபொருட்கள் பவுட்ரு பண்ணி கொடுக்குறதுக்கும், விவசாய பொருட்கள் வேல்யூ ஆட் பண்ணி கொடுக்குறதுக்காகவும் இந்த இடம் கொஞ்சம் வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடம் வாங்கியிருக்கேன். ஸோ இது எதுவுமே விதைக்காமல் விட்டுருக்கேன். அடுத்த மாதத்துலேருந்து இந்த இடத்த ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ புதுசாக ஒரு விவசாயிங்க வந்து இதுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த வித சந்தேகம் எந்த வித கஷ்டம் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணுன்றதுக்காக இந்த இடத்த நான் மாற்ற போகிறேன் அடுத்து.
ஸோ இவங்களாம் தான் ரொம்ப சப்போர்ட்டாகவும் நம்ம சொல்கிற மாதிரியும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வெறும் வேலையாட்கள் மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பண்ணைக்காரங்க. அவங்க வெளியேறியம்மா அவங்களுக்கு ஒரு 20 ஏக்கர் இருக்குது. ஸோ அதை விட்டு சாதாரணமாக 200 ரூபா 300 ரூபா வேலைக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் 4 ஏக்கர் 5 ஏக்கர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே இயற்கைக்கு மாற்றிருக்கேன். இவங்க எல்லோரும் இயற்கை விவசாயிங்க தான். ஸோ இவங்களை மாற்றினா போதும், வீட்டில் அவங்க வீட்டில் இருக்கவங்கள சொல்லி அவங்களே பிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவாங்க. முக்கியமாக வீட்டில் இருக்க ஒவ்வொரு மகளிர் அணியை மாற்றிட்டாவே போதும், விவசாயத்தை நோய் எளிமையாக மாற்றிடலாம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. இந்த நிலக்கடலை பற்றி நிறைய விஷயங்களை எங்கிட்ட பகிர்ந்துருக்கீங்க. இயற்கை முறையில் பண்ணால் 20 மூட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி சார், நன்றி நன்றி.
பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.